வள்ளலாருடைய கொள்கைக்கு விரோதமாக, வள்ளலார் நினைத்ததற்கு எதிராக வடலூர் பெருவெளியே வேற எந்த அரசாங்கமோ தனிநபர்களோ வேற எந்த ட்ரஸ்டியோ வள்ளலாருடைய கொள்கைக்கு எதிராக வடலூர் பெருவெளியில் வளம் அந்த கிராம மக்கள் கொடுத்த எண்பத்தோரு காணி நிலத்தில் எதை செய்தாலும் அதற்காக அந்த கிராம மக்கள் அனைவரும் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பார்கள் என்பதை அவர்கள் மூலம் நான் தெரிந்து கொண்ட செய்தி. இது எல்லா சங்கத்தவர்களுக்கும் எல்லா வள்ளலாருடைய பக்தர்களுக்கும் உரிய நெறிதான் இது. காரணம், சாகும் வரை உண்ணாக விரதம் இருப்பது என்பது மிரட்டல் அல்ல. உண்மையில் அப்படி நடந்தால்தான் அரசாங்கம் சன்மார்க்கிகளை பற்றி தெரிந்து கொள்ளும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளலாருடைய சர்வதேச மையம் அரசாங்கம் அமைப்பதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லை. ஆனால் அது வடலூர் பெருவெளியிலே அந்த கிராம மக்கள் கொடுத்த எண்பத்தோரு காணி நிலத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் அனைவருடைய விருப்பம். ஆதலால் அரசாங்கம் வள்ளலாருக்கென்று ஒரு சர்வதேச மையம் அமைத்தால் அரசு நிலங்கள் இருக்கின்ற இடத்தில் மற்ற இடத்தில் அவர்கள் அமைப்பதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அப்படி விட்டுவிட்டு நாங்கள் வடலூர் பெருவெளியில் தான் அமைப்போம் என்றால் அதற்காக அந்த கிராம மக்கள் அனைவரும் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிப்பார்கள் என்பதை நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.